அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக எங்களது தைரிய நைன்டி நண்பர்கள் வட்டத்தின் ஆரோக்கிய சைக்கிள் சவாரி, அதைத் தொடர்ந்து ஒரு மருத்துவ ஆலோசனை. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் எங்கள் நண்பர் தஸ்லீம் நாங்கள் பேசிட்டு வரக்குள்ள ஒரு தலைப்பு ஒன்று உதிச்சு அதை இப்போ கொஞ்சம் பேசுகிறோம். அதாவது ஒரு வார்டில் இருக்கிற நோயாளிக்கு எப்படியான உணவுகளை நாங்கள் அந்த கொடுக்கணும். ஏன்னா இப்போ அந்த ட்ரெண்ட் வந்து மாறிட்டு, இப்போ பழைய காலத்தில் ஒரு போட்டில் ஒரு நோயாளி இருந்தால் ஒரு வருத்தம் வந்தால் அந்த வருத்த வீட்டுக்கு போகக்குள்ள தெம்பிலி, அடுத்து ஒரேஞ்சு வாங்கிட்டு போவாங்க, அடுத்தது குளுக்கோஸ் ஒரேஞ்சு போட்டு கொடுப்பாங்க, அல்லது உப்பு கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க.
குளுக்கோஸ்,
அப்படியான உணவுகள் தான் நான் அந்த இடத்துல கொடுத்தேன். இப்போ வந்து வார்டில் இருக்கிற நோயாளிகள லொக்கரை நாம பார்க்க போனால் அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தா மைலோ பேக்கெட் இருக்கு, அதில் டெய்லி மில்க் இருக்கு, இப்படி கடைகள் இருக்கிற சாமான்கள் இருக்கு, பனிஸ் இருக்கு, அதில் ரோஸ் பன் இருக்கு, அல்லது பராட்டா சம்பல் இருக்கு.
கிரீம் கிரீம் பிஸ்கட், ரொட்டி ரொட்டி பராட்டா,
இதுகள் தான் அந்த பேக் வழி இருக்கு. அப்போ அவங்களுக்கு வீட்டுகள்ல இருந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற சாப்பாடுகளை கூட சில நோயாளிகள் எடுக்காங்கல்ல.
ஆ
ஹாஸ்பிட்டலில் ஆரோக்கியமான உணவு தான் கொடுப்பாடு. எப்படியும் காலையில் கடலை பயிர் கொடுப்பாங்க, அல்ல சில நாள் கஞ்சி காய்ச்சி கொடுப்பாடு, சில டைம் இடியாப்பம் அப்படி சொதி அப்படி கொடுப்பாடு. ஆனால் இவங்க வந்து என்ன செய்றாங்கன்னா இப்படியான சாமான்கள் கடைகள்ல இருந்து வாங்கி வந்து கொடுப்பாடுது. அப்போ இது தொடர் பண்ணாங்கண்டே பார்ப்போம். உண்மையாக வந்து ஒரு நோயாளி வந்து ஒரு வருத்தம் ஒன்று வந்திருக்கிற டைம்ல அவருக்கு உண்மையா அவர் அந்த டிமாண்ட் என்னண்டா, அவருக்கு தேவைப்படுற சாப்பாடு என்னன்னு சொல்லிச்சுன்னா உண்மையா அவர்களுக்கு சாப்பிட இல்லாமல் கொண்டு வாய் கசப்பு, சாப்பாட்டுல விருப்பம் இல்லாத தன்மை, இப்படியான தன்மை இருக்கும். அடுத்தது அவங்க தண்ணி குடிக்கிறது, நீராகாரங்கள் கூட எடுக்கிறது குறைய, அதான் அந்த வருத்தத்துல வேதனையில அது குறையும். அப்ப அவங்கள மெயினா வர குறைபாடுண்டா நீர் இழப்பு கூட இருக்கும். அவங்களோட பொடியில வந்து நீர்த்தன்மை வந்து குறைய இருக்கும். அப்ப அடுத்தது பொடி காய்ச்சல் வந்தா ஹீட்ல வந்து வேர்வையாக தண்ணியெல்லாம் இஞ்சல் ஆவியாகிறதால உடம்புல நீர்த்தன்மை குறையிறது வளமையா. அதெல்லாம் அவங்களுக்கு அந்த யூரின் போறது கடும் கொஞ்சமா போகும், அல்லது கடும் டார்க் எலோவா போறது நம்ம வருத்தங்கள் வந்து காய்ச்சல் வந்து டைம்.
பத்து தெரியும்.
அப்ப அவங்களுக்கு நீர் ஆகாரம் தான் உண்மையா மெயின் டிமாண்ட். அவங்களுக்கு நீர் ஆகாரம் தான் கொடுக்கணும். அந்த பழைய சிஸ்டம் சரி, வருத்தம் வந்தா உடனே என்ன உப்பு காஞ்சி காய்ச்சுவாங்க, மிள அந்த இதெல்லாம் போட்டு வெள்ளைப்பூடு உளுவரிசி எல்லாம் போட்டு காய்ச்சுவாங்க.
கஞ்சி கஞ்சி
அப்ப அந்த தண்ணி காஞ்சி மாதிரி தான் இருக்கு.
தண்ணி தண்ணி
அப்ப அதுல உப்பு கொஞ்சம் போடுவாங்க. உப்பு வந்து டிரெக்டா சேலைன் அடிக்கிற மாதிரி.
ஆ
இப்ப நம்மளுக்கு உடம்புல நம்ம என்ன செய்யறோம், வருத்தம் வந்தா எனக்கு உடம்பு வீக்கா இருக்கு சார் சேலைன் போடுங்கன்னு சொல்றாங்க. சேலைனுங்கிற என்ன சாமான் சோடியம் குளோரைடு உப்பு. அப்ப நாம அந்நேரத்துல சேலைன் இல்ல உப்பு கஞ்சியை கொடுக்க வேண்டியது, அல்ல உப்பு தேசிக்கா தண்ணி புளிஞ்சி உப்பு கொஞ்சம் போட்டு கொடுப்பாங்க. இப்ப இப்படி அந்த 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 சாமான் தான் உண்மையா தேவை. அப்ப நீராகாரங்களை தான் உண்மையா கொடுக்கணும். அதுக்காக வேண்டி நீராகாரம் போட்டு இந்த மில்க் பாக்கெட்டையும் கடவழி வைக்கிறது கொடுக்கும், அது வந்து கெமிக்கல் அது உண்மையா. அப்போ ஆல்ரெடி வருத்தம் மருந்துகள் குடிக்க போறோம், உடம்புல ஏதோ சின்ன சின்ன நச்சுத்தன்மைகள் சேர்ற காலம் அந்த வருத்தம் அடிக்க போல நம்ம கெமிக்கல் தான் எடுக்க போறோம், மருந்துகள் குளிசைகளை பாவிக்க போறோம். அப்ப அப்படி கூட நாமளும் இன்னும் கெமிக்கலான சாப்பாடுகளை கொடுக்கப்படாது. நம்ம இயற்கையா வீட்டுகளில் சமைக்கிற சாப்பாடுகளை இயற்கையான பானங்களை கொண்டாந்து கொடுக்கணும். இப்ப நம்ம ஒரேஞ்சை வந்து கொடுக்கலாம், அல்ல ஒரேஞ்சை புளிஞ்சு வந்து கொடுக்கலாம், அதில் தோடம்பழத்தை கொண்டாந்து கொடுக்கலாம் புளிஞ்சி. அல்லது ஜீவனி, அது அதுக்குரிய கலவை. இப்படியான உணவுகளை தான் உண்மையாக கொடுக்கணும். அப்போ அது வந்து உடம்புல நீர்த்தன்மை வந்தால் அந்த நார்மலாகவே அந்த டயர்ட்னஸ் எல்லாம் போயிடும். அந்த டிஷ்யூகளுக்குள்ள கலங்களுக்குள்ள எல்லாம் அந்த காஞ்சி போயிருக்கும், பத்தி போயிருக்கும். அப்போ நீர் போய் சேர்ந்தா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரெஷ் ஆகும். அது ஒன்று. மற்றது வந்து அந்த டயர்ட் வாரதுக்கு காரணம் என்னன்னா அவங்களோட பொடியில வந்து மசில்ஸ் அதுல எல்லாம் பொட்டாசியம் குறையுது. அதான் அந்த மெயினாக பிபி காரணம். இந்த ஒரேஞ்சும் தெம்பிலையும் வந்து பொட்டாசியம் கூடின உணவு.
பாருங்க எப்படி விளையாட்டு.
ஒரேஞ்சும் தெம்பிலையும் இப்போ கிட்னி நோயாளியை தவிர கிட்னி வருத்தக்காரர்களுக்கு தான் பொட்டாசியம் உள்ள உணவுகளை டாக்டர் சொல்லுவாங்க கொடுக்காங்க அப்படின்னு. அவங்கள தவிர மற்ற எல்லாரும் இந்த பொட்டாசியம் உள்ள உணவுகளை நோய்வாய்ப்பட்டு டைம் எடுக்கணும். அப்போ மெயினாக ஆரஞ்சு, தெம்பிலி, விட்டமின் சி வந்து இதில் கூட லைமில் கூட லெமன், தேசிக்காய் இதுல அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுற சாமான். விட்டமின் சிங்கிறது நம்ம உடம்புல எல்லா வருத்தங்களுக்கும் வந்து விட்டமின் சி கொடுப்பாங்க அந்நேரம். இப்போ காய்ச்சல் வந்தாலும் விட்டமின் சி போடும், தடுமல் வந்தால் விட்டமின் சி போடும். அப்போ அது நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குது. அப்போ இப்படியான சாமான்களை நாங்கள் எங்களோட உணவுல கொடுக்கணும். இதுக்கு மெனக்கடணும். இப்போ எல்லாரும் வீட்டுகளில் பிஸி. இந்த உப்பு கஞ்சி காய்ச்சா ஆள் இல்லை வீட்டில், தேசிக்காய் புளிஞ்சி கொண்டு கொடுத்த ஆள் இல்லை. அப்போ இது இல்லை. அப்போ நாம இந்த அந்த அப்புல வாங்கி கொடுக்கறத விட மெயினாக அந்த ஒரேஞ்சு தான் அவருக்கு தேவை. ஒரேஞ்ச், தோடம்பழம், பெரிய நாரந்தோடம், அது மற்ற அப்படி ஏதோ ஒரு தேசிக்காய் அந்த உணவுகளை ட்ரிங்க் அடித்து கொண்டு கொடுக்கலாம். மூணு நேரத்துக்கும் இப்படியான உணவுகள், கஞ்சி, அப்படி அடுத்து வீட்டுகளை சமைக்கிற மற்ற உணவுகளை கொண்டு கொடுக்கணும். அடுத்து ஹெவி, அடுத்து நம்மளோட பக்கம் இருக்குன்னா ஹெவி மீல்ஸை கொடுக்காங்க. ஏன்னா வருத்தப்பட்டு இருக்கிற பிள்ளைக்கு வாய்க்கு ஒன்றும் சாப்பாடு ருசி இல்லாமல் இருக்காம இருந்தால் கொத்தை வாங்கி கொண்டு கொடுக்குறது, கொத்து ரொட்டி. அப்போ இது என்னது? அப்போ அவ்வளோ பராட்டா, கொத்து இதெல்லாம் வந்து அதில் பிரியாணி பிரியாணி கொண்டாந்து கொடுக்குறேன், அதில் ஃப்ரைட் ரைஸ். சரி, இப்படியான உணவுகளை கொடுக்க போல பாருங்க. இப்போ அந்த உணவெல்லாம் வந்து ஹெவியான சாப்பாடு. அப்போ நம்முடைய உணவு கால்வாய் தொகுதியை வந்து ரெஸ்ட்டாக வச்சுக்கொள்ளணும். இப்போ உதாரணமாக வருத்தம் வரக்குள்ள அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரிங்கிறது என்னென்னா நோயை எதிர்க்கிற தன்மைங்கிறது பசியோட இருக்கக்குள்ள நோய் எதிர்ப்பு சக்தி கூடுமா உடம்புல. அந்த ஸ்டீராய்டுங்கிற ஹோமோன் வந்து நம்ம பசிச்சிருக்கக்குள்ள கூடும். நான் முந்தைய ஒரு ப்ரோக்ராம் என்ன பசிச்சிருக்கிற டைம்ல ஸ்டீராய்டு ஹோமோன் கோர்ட்டிசோலுங்கிற சாமான் சுரக்கும் கூடிய அது வந்து இயற்கையாகவே நோயை எதிர்க்கிற ஹோமோன் தானே அது கோர்ட்டிசோலுங்கிறது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரிங்கிற. உதாரணமாக ஒரு பொடியில் எங்கேயாவது ஒரு தாக்கம் நடக்கிற டைம்ல அந்த தாக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறது. ஒரு கிருமி ஒன்று போய் உடம்புல பொடியில் ஒரு ரியாக்ஷன் நடக்குதுன்னா அந்த ரியாக்ஷனை கட்டுப்படுத்துறது. இந்த காய்ச்சல் வார வீதத்தில் அது குறைக்கும் அந்த கோர்ட்டிசோலுங்க. அது வந்து பசியோட எல்லாம் கூட சுரக்கும். நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டா அது சுரக்க மாட்டோம். ஆகவே நாங்கள் அந்த வயிறை வந்து கடும் லோட் ஆக்கப்படாது. இப்போ நம்மட நோய் அப்போ நீர்ப்பிடன தொகுதி தான் நல்லா ஒர்க் பண்ணணும். ஒரு வருத்தம் வந்திருக்கிற ஒரு ஆளுக்கு உடம்புல இருக்கிற நீர்ப்பிடன தொகுதி, இந்த இம்யூன் சிஸ்டம்ங்கிறது அது தனியே, ரத்தோட்டம் மற்றது நீ நீர்ப்பிட சக்திங்கிறது அது வேற தொகுதி ஒன்று உடம்புல, அது கூட ஒர்க் பண்ணும். என்ன அந்த லிம்போசைட் நிணநீர் நிணநீர்க்கான குழியங்கள் வந்து கூட சுரந்து நம்மளோட பொடியில் என்ன செய்யும் சொல்லி சொன்னா அந்த அந்த கிருமியை அழிக்கிற ஒர்க்கில் இயங்கி கொண்டிருக்கும். அப்போ அந்த தொகுதிக்கு ஒர்க்கை கொடுக்குறேன்டா நம்ம சமைப்பாட்டு தொகுதிக்கு லோடை கொடுத்தா சரி, நம்ம சாப்பாடு எல்லாம் ஹெவியான சாப்பாடு, எண்ணெய் சாப்பாடு, அப்படி ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டோம்னு சொன்னா அந்த சமிபாட்டு தொகுதிக்கு கூட பிளட் போகும், அதை சமிபாட்டுக்குரிய சிஸ்டம் கூட ஒர்க் பண்ண தொடங்கும். அப்போ நோய்வாய்ப்பாட்டுக்குள்ள அதுக்கு கொடுத்தா இந்த இம்யூன் அந்த நம்ம நீர்ப்படல் தொகுதியிற இயக்கத்துக்கு அது பாதிக்கும். அதால நம்ம நீர்ப்படல் தொகுதி நல்லா இயங்கணும்னு சொல்லி சொன்னா நம்மள அந்த சமிபாட்டு தொகுதியை ரெஸ்ட்டாக வைக்கணும். மற்றது நோயாளி வந்து ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கணும். இப்போ நம்மளோட பக்கம் இருந்தால் வார்டில் இருந்தால் தான் ஒரு நோயாளி அவ்வளோ பேர் படையெடுத்து வந்து பார்க்குவாங்க. எட்டு பேர் பத்து பேர் வந்து அந்த நோயாளிக்குன்னா ரெஸ்ட்டை குறைக்கும். ரெஸ்ட்டுங்கிறது கட்டாயமான சாமான். ஒரு ஒரு வருத்தம் வந்தால் அவங்க ம ம உள ரீதியாக வந்து ரெஸ்ட் அடிக்கணும். சரியான ரெஸ்ட் அடிக்கணுங்களா தூங்குறது, இபாதத்துகள் இருக்கிறது, துவா கேட்கறது, மற்ற மற்ற மத அனுஷ்டானங்கள்லாம் வந்து அவங்களை இனி பிரார்த்தனைலாம் செய்யணும். ஒரு வருத்தம் வந்தால் நம்ம நோயிலிருந்து நம்மளை குணமாக்குறது. இப்போ இதுக்கெல்லாம் வந்து ரெஸ்ட் இல்லை. ஆட்கள் தொடர்ச்சியாக அப்போ அவங்களோட ஒவ்வொரு ஆள்கிட்டையும் விளக்கம் சொல்கிறேன். எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு, இப்படி ஒரு ஹார்ட் பேஷண்ட் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வீட்டை ரெஸ்ட்டாக இருந்தவர் வந்து விசிட்டர்ஸால் அடுத்து ரெண்டாவது ஹார்ட் அட்டாக் வந்து அவர் ஏஎம்ஹெச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாத்தானே, வார வழியில மாத்தானே, அக்கரவத்தில் எங்களோட வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில். ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்து வீட்டை வந்த வார ஒவ்வொரு ஆளுக்கும் விளக்கம் சொன்னேன், எப்படி நடந்தது என்ன நடந்ததுன்னு சொல்லி அந்த கதையை ஒவ்வொரு ஆளாக போட்டுக்கிட்டே இருக்கணுமே. அப்போ இப்போ நீங்கள் இப்போ நெல்லம் இந்த மக்களுடைய நெல்லம் சொல்லிச்சுன்னா கூட பேர் வருவாங்க பார்க்க. ஒவ்வொரு ஆளாக வேற வேறு ஒவ்வொரு ஆளுடைய காய்ச்சிருந்தா ஹார்ட்டுக்கு ஒர்க் கூடிட்டு. அப்போ இப்படி நாங்கள் அந்த ரெஸ்ட்டுங்கிறது முக்கியம். அப்போ அந்த விஷயங்களை நாங்கள் வார்டில் இருக்கிற நோயாளிகளுக்கு கட்டாயமாக நாங்கள் செய்து கொள்ளணும். நீர் அதிகமாக எடுக்கணும். ஏன்னா மருந்துகள் பாவிப்போம், மருந்துகள் எல்லாம் வெளியாகிறது வந்து யூரினோட தான். ஆகவே தண்ணி வந்து குடிக்கிற அளவு கூட்டணும். சாப்பாடு திங்கணும் இல்லை, நல்லா ரெண்டரை லிட்டர் மூணு லிட்டர் நீர் வந்து நாங்கள் குடிக்கணும். குடிச்சாதான் அந்த மருந்துகள் எல்லாம் சரியாக வாஷ் பண்ணப்பட்டு பொடியிலிருந்து உடனே உடனே கிளியர் ஆகும். ஏன்னா கெமிக்கல் பாவனை கூட தானே. அப்போ அந்த டைமில் அப்போ நீரை கூட எடுக்கிறது. அதே மாதிரி இந்த இப்படியான பழச்சாறுகள், இயற்கையான பழச்சாறுகள், பொட்டில் இருக்கிற அந்த கெமிக்கல் போட்ட செயற்கையான பழச்சாறுகளை பொட்டில் வாங்கி கொடுக்கப்படாது. எல்லாரும் வந்து பிள்ளைகள் பிஸின்றதால அப்படி கடையாடி நிப்பாட்ட வெளிக்கிட்டு வேலைக்கு போகக்குள்ள டக்குன்னு அந்த அதுகளை கொண்டாந்து வாங்கி கொடுத்து விட்டு பார்த்துக்கிட்டு ஓடிடுறேன். அப்படி இல்லாமல் வீட்டை இதுக்கு ஒரு அரை மணி நேரம் போகாது. பழச்சாறுகளை இயற்கையாக பிழிஞ்சு கொடுக்கறது, கஞ்சி உப்பு கஞ்சி கொடுக்கறது, இப்படியான வேலைகள் நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் விரைவாக அந்த உடம்பு வந்து நோய்களிலிருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு அளிக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ம் போகணும்.